வணக்கம் Mangai Textiles, Mangai Paradise. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சாரி கலெக்ஷன்ஸ் தான். அதுக்கு முன்னே நம்ம பெண்களுக்காக சூப்பரான ஒரு ஆஃபர் கொண்டு வந்திருக்கேன். அந்த ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சேவிங் கூட நீங்க வச்சுக்கலாம். ஸோ இனியிலிருந்து நம்ம மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல பர்ச்சேஸ் பண்ற அனைவருக்குமே சூப்பரான கிஃப்ட் இருக்கு. என்ன கிஃப்ட் அப்படின்றத பார்த்துடலாமா? வாங்க. என்ன சேவிங் கிஃப்ட்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல ஐநூத்தி ஐம்பது ரூபா இல்ல ஐநூறு ரூபாய்க்கு மேல நீங்க பர்ச்சேஸ் பண்ணா சூப்பரான ஒரு வெள்ளி காயின் கிஃப்டா வந்துருதுங்க. சான்ஸ் இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம நிறைய சாரி எடுத்து பீரோ நிறைய வச்சிருவோம். ஸோ அதுல சேவிங்கே நமக்கு இருக்காது. நம்ம வீட்லயே திட்டு வாங்குவோம், அம்மா அப்பாவும் திட்டுவாங்க, வீட்டுக்காரரும் திட்டுவாங்க, பிள்ளைங்களும் திட்டுவாங்க. ஆனா இப்ப நம்மளை திட்டவே முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க ஒவ்வொரு முறையும் நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணும்போது சூப்பரா ஒரு கிராம் லட்சுமி வெள்ளி coin, one side Lakshmi, one side வந்து தாமரை. ஸோ இந்த காயின் வந்து நம்ம கிஃப்டா கொடுக்குறோம். ஐநூ ஐநூறு ரூபாய்க்கு மேலேங்கும் போது சான்ஸே இல்லை மேம். சாரியும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ப்ரீமியமான சாரி கொடுத்து நம்ம ஆஃபர் கொடுக்குறோம். நம்மளோட Mangai Textiles Mangai Paradise வந்து உமன்ஸ் கலெக்ஷன், பெண்களுக்கான கலெக்ஷன் மட்டுமே இங்கே நிறைய நிறைய வச்சுட்டு இருக்கோம். ஸோ அதனால ஏதாவது நம்ம கொடுக்கணும்னு நினைச்சோம். நினைக்கும் போது இந்த மாதிரி ஒரு ஐடியா தோணுச்சு. ஸோ இனியிலிருந்து நம்ம நியூ இயர் அண்ட் கிறிஸ்மஸ் இந்த ரெண்டு ஃபெஸ்டிவல் முடியிற வரைக்குமே நம்ம இந்த ஆஃபர் கொடுக்குறோம். மறந்துடாம நம்மளோட Mangai Textiles சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி டெய்லி நம்ம ஆஃபர் போடுவோம். இப்போ நம்ம போய் சாரி பார்த்துடலாம். இன்னைக்கு நம்ம பார்க்குற சாரி என்னன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் முன்னிட்டு சூப்பரான கிரஷ் மெட்டீரியல் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மெட்டீரியல் கிரஷ்ல நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்டட் போட்டு கொண்டு வந்திருக்கிறோம். நீங்க பாக்குற கலர் அழகான ஒரு லைட் டிசம்பர் கிரீன் அண்ட் வந்து பிங்க்ல இந்த டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா மேம். ஃபேப்ரிக் வந்து கிரஷ் மெட்டீரியல். ஸோ இன்னைக்கு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற இந்த ஃபேப்ரிக் தான் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். பல்லு டிசைன் பாருங்க, இதை வந்து பல்லு டிசைன். பிரீமியமான சாரி மேம், எல்லாமே நல்ல ஒரு பிரீமியமான சாரி. சாரியில பிளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன டிசைன் போட்டு வந்திருக்கு. சாரியோட கலர் டிசைன்ஸ் இதுதான். இந்த சாரி என்ன ரேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். ஸோ இது நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது சூப்பரா உங்களுக்கு ஒரு வெள்ளிக்காய் ஆஃபர் வந்துடும். அழகான ஒரு மல்டிபிள் கலர் மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு. கிரஷ் மெட்டீரியல்ல இந்த மாதிரி டிசைன்ஸ் பேட்டர்ன் வரும்போது ரொம்பவுமே நல்லா இருக்கு. இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருக்கு, நீட்டா இருக்கு உங்களுக்கு வேர் பண்றதுக்கும். பாருங்க, பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸும் உங்களுக்கு இதே டிசைன்ஸ்ல குட்டி டிசைன் போட்டு வந்திருக்கு ma'am. Saree super crush material. இந்த சாரியோட ரேட்டு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். இதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது சூப்பரா உங்களுக்கு ஒரு கிராம் வெள்ளிக்காயின் வந்து ஃப்ரீயா வந்துடும் மேம். மிஸ் பண்ணிடாதீங்க. சாரீஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்குனு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அது கூட சேர்த்து உங்களுக்கு வெள்ளிக்காயின் வீடு தேடி வந்துடும். அழகான ஒரு flower pattern ma'am, rose flower pattern வந்து ப்ளூ கலர் மிக்சிங்ல வரும்போது ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு டிஜிட்டல்ல கொடுத்துருக்காங்க. சாரி நல்லா இருக்கு மேம்.
கிரஷ் மெட்டீரியல். கிரஷ் மெட்டீரியல்னா உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற இந்த ஃபேப்ரிக் அந்த டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர். இதுல பிளேனால நிறைய பேர் போட்டிருந்தாங்க. நம்ம வந்து இன்னைக்கு பிரிண்டட்ல கொடுக்குறோம், அதாவது டிஜிட்டல் பிரிண்டட்ல. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸும் குட்டி ஃபிளவர் போட்டு வந்திருக்கு. சாரியோட கலர் டிசைன்ஸ் தான். Crush material thousand two hundred saree தான் நம்ம இப்போ ஆஃபர் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம ஒரு கிராம் வெள்ளி நாணயத்தோட உங்களுக்கு கிஃப்டா வந்துடும். ஸோ சாரி பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணி அது கூட சேர்த்து வெள்ளி காயினும் ஆஃபரா எடுத்துக்கோங்க. கலர் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிங்க் ஷேடில் வந்திருக்கு மேம். நல்லா இருக்கு. இந்த டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருக்கு. இந்த பேட்டர்ன் வந்து அவ்வளோ ஒரு நீட்டா இருக்கு. கிரஷ் மெட்டீரியல. ஸோ மெட்டீரியல் ஓகே, டிசைன்ஸ் வந்து ரொம்ப சிம்பிளா எதிர்பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ்ல எடுத்துக்கலாம். அவ்வளோ ஒரு நீட் லுக் வரும் இந்த சாரியோட பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மேம். சிக்ஸ் டபுள் நைன் மட்டும் தான். இது கூட உங்களுக்கு ஒரு கிராம் வெள்ளிக்காயினும் வந்துடும். அடுத்த கலர் சூப்பரான கிரே கலர் மேம். நல்ல ஒரு ஜியோமெட்ரிக்கல் டிசைன்ஸ்ல ரொம்ப சூப்பரா இருக்கு. கிரஷ் மெட்டீரியல் ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ ஒரு யூனிக்கா பிரீமியமான சாரி. சாரியோட பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு சிக்ஸ் டபுள் நைன், அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. சூப்பரா உங்களுக்கு வெள்ளி காசு நம்ம கிஃப்டா இந்த சாரிக்கு கொடுத்துறோம். உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நிறைய சாரீஸ் இருக்கு, பார்த்துடலாம் மேம். வேற லெவலா இருக்கு மேம் இந்த சாரி. கிரஷ் மெட்டீரியல்ல நல்ல ஒரு மல்டி கலர் பிங்க் பேஸ்ல வந்து நல்ல ஒரு மல்டி கலர் ஒரு மஸ்டர்ட் எல்லோல இந்த பார்டர் வந்திருக்கு. ஸோ செம்மையா இருக்கு மேம். அருமையான ஒரு கிறிஸ்துமஸ் ஆஃபர் அண்ட் நியூ இயர் ஆஃபர்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இந்த சாரி. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். இன்னைக்கு இந்த சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரான ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம அதை விட கம்மியா கொடுத்து சூப்பரான ஒரு கிஃப்ட்டும் கொடுக்குறோம். சாரியோட fabric crush material, designs multi colour. சாரியோட ரேட்டு சிக்ஸ் டபுள் நைன். இது கூட உங்களுக்கு ஒரு வெள்ளி காயின் வந்துடும் மேம். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு மேம் இந்த சாரி. நான் அப்பதான் ஓபன் பண்றேன். ஸோ அழகு அழகு சாரி. நல்ல ஒரு ஹோஃபிட் கலர்ல ஃபுல்லா ஒரு இயற்கையோட அந்த இது போட்டிருக்காங்க, பிக்சர் போட்டிருக்காங்க. இந்த green olive green colour. So செம சாரி, உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஃபேப்ரிக் பாருங்க, ரொம்ப சூப்பர் மேம். ஸ்கிப் பண்ணா பாருங்க, நிறைய சாரீஸ் எல்லாம் இருக்கு, நான் காட்டுறேன். பல்லு டிசைன்ஸ். ஸோ பல்லு டிசைன்ஸ் வாவ் செம. அப்புறம் பாத்தீங்கன்னா பிளவுஸ். சாரியோட rate six double nine ma'am, அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. ஃபேப்ரிக் வந்து கிரஷ் மெட்டீரியல், ரொம்ப நல்லா இருக்கும் வேர் பண்றதுக்கு. ஸோ எல்லாருமே வேர் பண்ணலாம். அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும் கிடையாது, உங்களுக்கு அழகா ஒரு வெள்ளி காயினும் இதுல வந்துருது. ஒரு கிராம் வெள்ளி காயின். மேம் சாரி பாருங்க, சூப்பரான ஒரு லைட் மஸ்டர்ட் எல்லோ மாதிரி வந்திருக்கு. பட் மஸ்டர்ட் எல்லோ கிடையாது. டிசைன்ஸ் உங்களுக்கு செமையா கொடுத்துருக்காங்க. ஒரு யூனிக்கான டிசைன்ஸ். இதுல ஒரு குட்டி ஃபிளாரா லீவ்ஸ் டிசைனா அவ்வளோ யூனிக்கா ஃபேன்சியா இருக்கு. கிரஷ் மெட்டீரியல்ல இதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ். இந்த பல்லுல எல்லாமே உங்களுக்கு தெற்குலேயே ஒரு மாதிரி ஒரு சூப்பரா ஒரு குஞ்சு வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் நல்லா இருக்கடா, செமையா இருக்கு மேம் பல்லு டிசைன்ஸ். பிளவுஸ் உங்களுக்கு இந்த டிசைன்ஸ்ல சின்னதா ஒரு பிரிண்டட் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப super super saree, crush material, அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இது கூட உங்களுக்கு அழகா ஒரு கிராம் வெள்ளிக்காயினும் வந்துடும். பிடிச்சிருக்கிற சாரியை டக்குன்னு புக் பண்ணிடுங்க.
அடுத்த கலர் செம மேம். எல்லாமே ஒரு மல்டி கலர்ல டிஜிட்டல் பிரிண்டட்ல ரொம்ப சூப்பர் மேம். டிஜிட்டல் பிரிண்ட் தான் இது வந்து. இது உங்களுக்கு சூப்பரா இருக்கும் ஃபேப்ரிக். இந்த ப்ளூ கலர்ல பார்டர் வரும்போது ரொம்பவுமே நல்லா இருக்கு பாருங்க. லுக் வைஸ் நல்லா இருக்குல்ல. சாரியோட பல்லு டிசைன்ஸ் வா வா செம. இதுல பிளவுஸ் உங்களுக்கு ரன்னிங்ல வந்திருக்கு. ரொம்ப அழகு. எல்லாத்துலயுமே டேசிங் வந்திருக்கு. சாரியோட ரேட்டு செம்மையான ஆஃபர் கொடுக்குறோம். க்ரஷ் மெட்டீரியல் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் பாருங்க. அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஒரு கிராம் வெள்ளி காயினோட உங்களுக்கு வீடு தேடி வந்துடும். பிடிச்சிருக்கிறத டக்குன்னு புக் பண்ணிடுங்க மேம். கலர் சூப்பரா இருக்கு. அழகான ஒரு மஸ்டர்ட்ல உள்ள பிரவுன் ஷேட் வந்திருக்கும் போது ரொம்ப சூப்பர். டிஜிட்டல் பிரிண்டட்ல கிரஷ் மெட்டீரியல் பல்லு டிசைன்ஸ் வாவ்ல செமையா இருக்கு மேம். அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் இதே டிசைன்ஸ்ல குட்டி ஃபிளார் போட்டு வந்திருக்கு மேம். இதெல்லாம் தைச்சு நம்ம போட்டோம் அப்படின்னா வேர் பண்ணோம்னா அவ்வளோ நல்லா இருக்கும். கிரஷ் மெட்டீரியல் செமையான ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். ஆக்சுவலா பியூர் கிரஷ் இது. நல்ல ஒரு ஆஃபர் கொடுக்கணுன்றதுக்காகவே கொடுக்குறோம். அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. அது கூட உங்களுக்கு ஒரு வெள்ளி காயினும் கிஃப்டா வந்துடும் மேம். கலர் செமையா இருக்கா? கிரே வித் ரெட் கலர், சிவப்பு கலர் செமையா இருக்குல்ல. இந்த ஃபிளார் பேட்டர்னுமே ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஒரு டிஜிட்டல் ஃபிளார்ல கொடுத்துருக்காங்க சாரியோட பல்லு டிசைன்ஸ். ஸோ எல்லாத்துலயுமே உங்களுக்கு இந்த மாதிரியான தெற்குலேயே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு குஞ்சம் வச்சு வரும்போது ரொம்ப சூப்பர். சாரியோட பிளவுஸ் அருமையா இருக்கா? நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் ஆஃபர் மேம். அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். இது கூட உங்களுக்கு ஒரு கிராம் வெள்ளி காயினோட வந்துடும் மேம். க்ரஷ் மெட்டீரியல்ல இந்த மாதிரியான டிசைன்ஸ் எல்லாம் வரும்போது ரொம்பவே நல்லா இருக்கு பாருங்க. இந்த கலர் பாத்தீங்கன்னா ஒரு ஆலிவ் கிரீன், டார்க் ஆலிவ் கிரீன்ல சூப்பரான ஒரு பலூன் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு ஒயிட் கலர் பேஸ் பண்ணி வரும்போது. ஸோ சாரியோட பல்லு டிசைன்ஸ் பல்லு டிசைன்ஸ் நல்லா இருக்கு, செமையா இருக்கு. வீடியோ எடுக்கிறவங்களை கேட்கறாங்க மேம், ஏன்னா நல்லா இருக்கும் சாரீஸ் பூராமே. பாத்தீங்கன்னா இதான் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். எப்படா க்ரஷ் மெட்டீரியல் கொடுத்து காயின் கொடுக்குறோம்னா Mangai Textiles உமன்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் மேம். சேவிங் சாரி மட்டும் எடுத்த பார்த்தா உங்களுக்கு சேவிங்கோட வந்துடும். இனி போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க. புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்டு யாராவது சாரீஸ் லவர்ஸ் இருப்பாங்களா, எனக்கு சாரினா பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. ஸோ சாரீஸ் எல்லாம் நல்லா இருந்ததா அப்படியே ஒரு லைக் போடுங்க. கடைசி வரையும் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. சாரியோட ரேட்டு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இது கூட உங்களுக்கு அழகா ஒரு வெள்ளிக்காய் வந்துடும். திரும்ப உங்களுக்கு வெள்ளிக்காய் நான் காமிச்சிடறேன். அப்படியே ஜூம் பண்ணிட்டு வாங்க கேமராமேன்.
இந்த வெள்ளி காயின் எல்லாம் உங்களுக்கு கிஃப்ட் வந்துடும். ஸோ பிடிச்சிருக்கிற சாரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.